அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் பச்சரிசி, 1/2 கப் இட்லி அரிசி, 1/2 கப் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பச்சரிசி, வெந்தயம், உளுந்து, இட்லி அரிசி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா நம்ம ஒரு 4-5 தடவை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். பச்சரிசி, இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சி வச்சு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா எப்பயும் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது மிக்சி ஜார்லேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிருந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மாவை கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி வச்சு ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்கணும். புளிச்ச பிறகு நம்ம பார்க்கலாம். மாவை நல்லா கரைச்சி வச்சாச்சு. மூடி வச்சு மூடி நம்ம ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். புளிச்ச பிறகு பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. ஆப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஆப்பக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஆப்ப மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு நம்ம நல்லா சுற்றிக்கலாம். இப்போ ஆப்பக்கல்லில் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம 2 கை வச்சு சுற்றிக்கலாம். நான் ஒரு கை வச்சு மட்டும் நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நம்ம நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஆப்பத்தை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஆப்பம் ரெடி. நல்லா சாஃப்டான ஆப்பம் ரெடி. இது மாதிரி இன்னொரு ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஆப்பக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம சுற்றி விட்டுக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். எல்லா சைடும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா மூடி வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா மூடி வச்சு மூடி 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மூடி திறந்து நம்ம பார்க்கலாம். ஆப்பம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கிரிப்ஸியாக நல்லா உள்ள வெளியில் கிரிப்ஸியாக உள்ளே சாஃப்டாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஆப்பம் ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்ல சாஃப்டான ஆப்பம் ரெடி.
ஆப்பம் முட்டைக்கறி வச்சு சாப்பிட்டு நீங்கள் ஆப்பம் தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆப்பம் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆப்பம் ரெடி. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை மொறு மொறுன்னு வேணும்னா பச்சரிசி கூட போட்டு நம்ம ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்தால் நல்லா மொறு மொறுன்னு வரும்.